ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. 25. பார்வதியை மணந்து கொள்ள சிவபெருமான் விருப்பம். சிவபெருமான் ஓரிடத்தில் முனிவர்களுக்கு ஞான உபதேசம் செய்தார். மற்றோரிடத்தில் ஸ்ரீராமனின் குணங்களை வர்ணித்துக் கொண்டிருந்தார். பேரறிவு படைத்த பகவான் அவர். ஆசையற்றவர்தான். ஆயினும் தன்னிடம் பக்தி உள்ளவளின், அதாவது சதியின் பிரிவினால் ஏற்பட்ட துயரத்தினால் கஷ்டப்பட்டார். இவ்விதம் வெகு காலம் சென்றது. ஸ்ரீராமன் திருவடிகளில் அன்றாடம் புதிய புதிய பக்தி பெருகியது. சிவபெருமானின் கடுமையான கட்டுப்பாடு, எங்கும் காண முடியாத பேரன்பு, அசைக்க முடியாதபடி உள்ளத்தில் நிலை நின்ற பக்தியின் இழை இவற்றை ஸ்ரீராமன் பார்த்தார். உபகாரத்தை மதிக்கின்ற அருளுடைய அழகுக்கும் சீலத்திற்கும் நிதியான பேரொளி படைத்த பகவான் ஸ்ரீராமன் சிவபெருமான் முன் தோன்றினார். அவர் பலவாறு சிவபெருமானை கொண்டாடினார். தங்களைத் தவிர வேறு எவர் இவ்வித கடுமையான விரதத்தை மேற்கொண்டு கடைபிடிக்க முடியும்? ஸ்ரீராமன் பலவாறு சிவபெருமானுக்கு விளக்கினார். பார்வதியின் அவதாரம் பற்றிச் சொன்னார். கருணாநிதியான ஸ்ரீராமன் விரிவாக கேட்டாலே மிகவும் தூய்மைப்படுத்துகின்ற பார்வதியின் தவச் செயலை வர்ணித்தார். மேலும் ஸ்ரீராமபிரான் சிவபெருமானிடம் கூறினார், சிவபெருமானே, தங்களுக்கு என்னிடம் நட்பு இருந்தால் இப்பொழுது என் வேண்டுகோளை கேளுங்கள். தாங்கள் சென்று பார்வதியை திருமணம் செய்து கொள்வதாக எனக்கு வரம் அளியுங்கள். நான் ஸ்ரீராமனுக்கு வரமளிப்பதாவது? இது சரியில்லைதான். ஆயினும் சுவாமியின் சொல்லை தட்டவும் கூடாதுதான் என சிவபிரான் நினைத்து கூறினார், பெரியவரே, தங்கள் ஆணையை சிரமேற் தாங்கி ஏற்று நடத்துவதே எனது முக்கிய கடமையாகும். தாய், தந்தை, ஆசான், சுவாமி இவர்களின் சொல்லை ஆராயாமல் நல்லதெனக் கருதி செய்தே தீர வேண்டும். தாங்களோ எல்லா விதத்திலும் எனக்கு ஹிதமே புரிபவர்கள். நாதா, தங்கள் ஆணை இதோ என் தலைமேலே. பக்தி, ஞானம், தர்மம் நிறைந்த சிவபெருமானின் வச்சன நடையை கேட்டு ஸ்ரீராமன் மனம் மகிழ்ந்தார். பிரபு கூறினார், ஹரனே, தங்கள் சபதம் நிறைவேறிவிட்டது. இனி நாம் சொன்னதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.
இவ்விதம் கூறிவிட்டு ஸ்ரீராமன் மறைந்தார். சிவபெருமான் பிரபுவின் அந்த திருவடியை இதயத்தில் நிலைநிறுத்தினார். அதே நேரத்தில் 7 ரிஷிகள் சிவபெருமானிடம் வந்தனர். பிரபு மகாதேவன் அவர்களுடன் மிகவும் மன நிறைவுடன் பேசினார். சிவபிரான் கூறினார், தாங்கள் 7 பேரும் பார்வதியிடம் சென்று அவளுடைய பிரேமையைச் சோதித்துப் பாருங்கள். ஹிமவானிடம் சொல்லி பார்வதியை வீட்டுக்கு அழைக்க அனுப்புங்கள். அவர்களுடைய ஐயங்களை போக்குங்கள். ரிஷிகள் அனைவரும் அங்கு சென்று அவ்வாறே பார்வதியை எப்படி பார்த்தார்கள்? தவமே உருவெடுத்து வந்ததோ என முனிவர்கள் நினைத்தார்கள். மலைமகளே, கேள், நீ எதற்காக இவ்வித கடுமையான தவம் செய்து கொண்டிருக்கிறாய்? நீ யாரை வழிபடுகிறாய்? நீ என்ன விரும்புகிறாய்? எங்களிடம் உன் உண்மையான ரகசியத்தைச் சொல்ல மாட்டாயா? பார்வதி பதிலுரைத்தாள், சொல்வதற்கு வெட்கமாக இருக்கிறது. நீங்கள் என்னுடைய அறியாமையை கேட்டுச் சிரிப்பீர்கள். மனதை பிடிவாதம் பிடித்து கொண்டு விட்டது. ஒரு அறிவுரையையும் அது கேட்பதில்லை. தண்ணீரால் சுவர் எழுப்ப விரும்புகிறது. நாரதர் சொன்னதை சத்தியமென நம்பி நான் இறக்கை இல்லாமலே பறக்க விரும்புகிறேன். முனிவர்களே, என் அறியாமையை பாருங்கள். நான் சிவபெருமானையே கணவராக அடைய வேண்டுமென்று விரும்பிக் கொண்டிருக்கிறேன். பார்வதி சொல்வதை கேட்டவுடன் ரிஷிகள் சிரித்து விட்டார்கள். மேலும் சொன்னார்கள், உன் மேனி மலையிலிருந்துதானே உண்டாகியது, அதனால்தான் இவ்வளவு பிடிவாதம். இருக்கட்டும், நாரதருடைய உபதேசம் கேட்டு இன்று வரை எவருடைய வீடு நல்லபடியாக இருக்கிறது சொல்லு. அவர் சென்று தக்ஷ குமாரர்களுக்கு உபதேசம் செய்தார். அவர்களும் திரும்பி வந்து வீட்டு வாசலை பார்க்கவில்லை. சித்திரகேதுவின் வீட்டை நாரதர் உருப்படாமல் அடித்துவிட்டார். ஹிரண்யகசிபுவுக்கும் இதே கதிதான் நேர்ந்தது. ஆணோ பெண்ணோ எவர் நாரதர் உபதேசத்தை கேட்கிறாரோ அவர் வீடு வாசலை விட்டுவிட்டு தவறாமல் பிச்சைக்காரர் ஆகிவிடுவர். அவருடைய உடலில் வெளிப்படையாக சாதுக்களின் அடையாளம், உள்ளமோ கபடம் நிறைந்தது. அவர் எல்லோரையும் தன்னை போலவே ஆக்கிவிட விரும்புகிறார். அவருடைய மொழிகளில் நம்பிக்கை வைத்து விட்டாயே, நீ இப்படி ஒரு கணவரை விரும்புகிறாயே, இயல்பாகவே உலகை விட்டு ஒதுங்கினவர், குணமற்றவர், வெட்கமற்றவர், மோசமான வேஷம் பூண்டவர், மனித மண்டை ஓடுகளை மாலையாக கோர்த்து அணிந்தவர், குலமற்றவர், வீடு அற்றவர், ஆடையற்றவர், பாம்புகளை அணிந்தவர். இப்படிப்பட்ட வரன் கிடைத்தால் உனக்கு ஏது சுகம்? நீ அந்த ஏமாற்று வார்த்தைகளை நம்பி தவறு செய்கிறாய். சிவன் முன்பு பஞ்சாயத்தார் விதிப்படி சதி தேவியை மணந்தார். அவளை தியாகம் செய்து இறக்கவிட்டார். இப்பொழுது சிவனுக்கு ஒரு கவலையும் கிடையாது. பிச்சை வாங்கி சாப்பிடுகிறார். சுகமாக தூங்குகிறார். இப்படி இயல்பாகவே தனியாகவே வாழ்கிறவர்களின் வீட்டில் பெண்கள் எப்பொழுதாவது வாழ முடியுமா? இப்பொழுதாவது நாங்கள் சொல்வதை கவனி. நாங்கள் உனக்காக நல்ல வரன் பார்த்து விட்டோம். அவர் மிகவும் அழகு நிறைந்தவர், பரிசுத்தமானவர், சுகமளிப்பவர், நல்ல சீலமுடையவர். அவருடைய புகழையும் லீலைகளையும் வேதங்கள் பாடுகின்றன. அவர் குற்றம் குறை அற்றவர், எல்லா நற்பண்புகளின் குவியல், லக்ஷ்மி மணாளன், வைகுண்டத்தில் சுகமாக இருப்பவர். இத்தகைய வரனை அழைத்து வந்து உன்னிடம் சேர்ப்போம். இவ்வாறு விவரித்தனர் சப்தரிஷிகள். இதை கேட்டவுடனே பார்வதி தேவி சிரித்தாள். மேலும் சொன்னாள், என் மேனி மலையில் பிறந்தது. உண்மையைத்தான் சொன்னீர்கள். ஆகவே இந்த உடலே உடைந்தாலும் பிடிவாதத்தை விட முடியாது. தங்கமும் பாறையில்தான் உண்டாகிறது. அதை காய்ச்சினாலும் அது தன் தன்மையை இருப்பதை இழப்பதில்லையே. ஆகவே நான் நாரதர் சொல்லை புறக்கணிக்க மாட்டேன். வீட்டில் இருப்பேனோ வீட்டிலிருந்து புறப்படுவேனோ அதற்கு பயப்பட மாட்டேன். எவருக்கு குருவின் சொல்லில் நம்பிக்கை இல்லையோ அவருக்கு சுகமோ சித்தியோ கனவில் கூட எளிதில் கிடைக்காது. நாரதர் எங்களது குலகுரு. அவர் வார்த்தையை நாங்கள் நம்புகிறோம். மகாதேவர் அவலங்களின் இருப்பிடமாக இருக்கலாம். விஷ்ணு சகல நற்பண்புகளின் இருப்பிடமாக இருக்கலாம். யாரிடம் எவருக்கு மனது ஈடுபடுகிறதோ அவருக்கு அவரிடம்தான் வாழ்வு. முனிவர்களே, நீங்கள் முதலில் வந்திருந்தால் நான் உங்கள் உபதேச மொழிகளை தலைமேல் தாங்கி கேட்டிருப்பேன். ஆனால் இன்று நான் என் பிறவியை சிவபெருமானுக்கே தோற்றுவிட்டேன். பிறகு குறை நிறை பற்றிய விசாரம் ஏன்?
உங்கள் இதயத்திலும் தீவிரமான பிடிவாதம் இருந்தால் திருமணம் பற்றிய வரன் பேச்சு பேசாமல் இருக்க முடியாது என்றால் உலகில் எத்தனையோ வரன்கள் பெண்கள் உள்ளனர். வேடிக்கைக்காரருக்கு சோம்பலே இருக்காது. எங்காவது போய் எதையாவது செய்யுங்கள். எனக்கு கோடி பிறவிகள் ஆயினும் இதே பிடிவாதம்தான். சிவனையே வரிப்பேன் அல்லது கன்னியாகவே இருப்பேன். சிவபெருமானே நேரில் வந்து தானே 100 தடவை கூறினாலும் நாரதர் உபதேசத்தை கைவிட மாட்டேன். உலகின் தாயான பார்வதி மேலும் சொன்னாள், உங்கள் கால்களில் வீழ்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டை பார்க்கப் போங்கள். தாமதமாகிவிட்டது. சிவபெருமானிடம் பார்வதிக்கு உள்ள பிரேமையைக் கண்டு ஞானிகளான முனிவர்கள் போற்றினர். ஜெகதம்பிகே, பவானி, வெற்றி உனதே, வெற்றி உனதே. நீயே மாயை, சிவனே பகவான். நீங்கள் இருவரும் உலகின் தாய் தந்தையர் என்று சொல்லி முனிவர்கள் பார்வதியின் திருவடிகளில் வணங்கிச் சென்றனர். அவர்கள் உடல்கள் அடிக்கடி புல்லரித்தன.